வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது சீரடி சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு. சீரடி சாய்பாபாவின் தாய் தந்தை யார், சொந்த ஊர் எது, இயற்பெயர் என்ன, இவை எதுவும் யாரும் அறிந்ததில்லை. பாபா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தனது பதினாறாவது வயதில் சீரடிக்கு வருகை தந்தார். ஆனால் சில தினங்களில் அவர் அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். அவர் எங்கு சென்றார் என்பதை யாரும் அறியவில்லை. சில ஆண்டுகள் கழிந்தன. சாந்த் பட்டேல் என்பவர் ஒருமுறை காட்டு வழியில் சென்று கொண்டிருந்த போது பக்கீர் போல இருந்த பாபாவை கண்டார். பாபா அவரிடம் இளைப்பாறும்படி கூறினார். அவர்கள் இருவரும் புகைப்பிடிக்க நெருப்பு தேவையாக இருந்தது. பாபா தன் கையில் இருந்த கத்தியால் நிலத்தை தோண்ட நெருப்பு வந்தது. பிறகு கைத்தடியால் பூமியின் மீது அடிக்க தண்ணீர் வந்தது. மேலும் சில மாதங்களுக்கு முன் காணாமல் போன சாந்த் பட்டேலின் குதிரை இருக்கும் இடத்தையும் பாபா கூறினார். பாபாவின் மகிமையை சாந்த் பட்டேல் புரிந்து கொண்டார். சாந்த் பட்டேல் பாபாவை தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். சில நாட்கள் தன் வீட்டிலேயே பாபாவை தங்க வைத்து உபசரித்தார். சாந்த் பட்டேல் தனது மைத்துனரின் மகனது திருமண நிகழ்ச்சிக்காக சீரடி சென்றபோது பாபாவையும் தன்னுடன் சீரடிக்கு அழைத்துச் சென்றார். பாபாவின் ஒளி பொருந்திய தோற்றத்தைக் கண்ட மகால் சபாபதி என்னும் பூசாரி அவரை சாமி என்று அழைத்தார். சாய் என்றால் பாரசீகத்தில் சுவாமி என்று பொருள். பாபா என்பது இந்தியில் அப்பா என்று பொருள். இரண்டும் இணைந்து சாய்பாபா என்ற திருப்பெயர் நிலைத்துவிட்டது. சாய்பாபா சீரடியிலே தங்கிவிட தீர்மானித்தார். சீரடியில் பழமையான மசூதியொன்று இருந்தது. அதன் அருகிலுள்ள வேப்பமரத்தின் அடியில் பாபா அமர்ந்தார். பாபா அமர்ந்திருந்த வேப்பமரத்தின் இலைகளில் அதன் இயல்பான கசப்பு சுவை மாறியது. சீரடி மக்கள் பாபாவிடம் நீங்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நானே அல்லா, நானே சங்கரன், நானே ஸ்ரீ கிருஷ்ணன், நானே ஹனுமன் என்று கூறினார். ஆமாம், அவர் இப்பூமியில் இறையம்சம் கொண்டவராகவே அவதரித்தார். சுமார் பன்னிரண்டு ஆண்டுகள் தவ வாழ்க்கை மேற்கொண்டு யோகியைப் போல் வாழ்ந்தார் பாபா. அவரது தெய்வீக தன்மையை உணர்ந்தவர்கள் அவர் ஒரு மகான் என்று போற்றினார்கள். சிறு வயதில் பாபாவை முகம்மதிய பெரியவர் ஒருவர் வளர்த்து வந்தார். அந்த பெரியவர் பாபா மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார். பாபாவை விட்டு சிறிது நேரம் கூட பிரிந்து இருக்க மாட்டார். அப்படியிருந்த அவர் ஒரு நாள் திடீரென்று இறந்துவிட்டார். ஆதரவு இல்லாத நிலையில் இருந்த பாபாவை அந்த ஊர் பெரியவர் ஒருவர் அழைத்துச் சென்று கோபால் ராவ் தேஷ்முக் என்பவரிடம் ஒப்படைத்து, இச்சிறுவனை கவனித்துக் கொள்ளுங்கள், இவனுக்கென்று யாரும் இல்லை என்றார். கோபால் ராவ் தேஷ்முக் திருப்பதி வெங்கடச்சலாபதி மீது தீவிர பக்தி கொண்டவர்.
மக்கள் இவரை மகா ஞானியாகவே கருதி போற்றி வந்தனர். குழந்தையான பாபாவை பார்த்த ஞானி கோபால்ராவ் தேஷ்முக்கின் கண்களுக்கு சாட்சாத் வெங்கடாசலபதியே நேரில் வந்து நிற்பது போன்று உணர்வு ஏற்பட்டது. பாபாவை தனது மகனைப் போலவே கருதி வளர்த்து வந்தார். பாபாவும் கோபால்ராவ் தேஷ்முக்கை தமது ஞான குருவாக எண்ணி அவரிடம் வளர்ந்து வந்தார். பாபா ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்ட கோபால்ராவ் தேஷ்முக் தீவிர ஏழுமலையான் பக்தர். அதனால் பாபாவிற்கு குரு அருளுடன் வெங்கடேச பெருமானின் அருளும் கிடைத்தது. குருவும் சீடனும் மிகவும் அன்புடனும் மதிப்புடனும் மரியாதையுடனும் பேரும் புகழுடனும் இருந்து வந்தது. அங்குள்ள சிலருக்கு பிடிக்கவில்லை. அதனால் பொறாமை கொண்டனர். ஒரு சமயம் குருவும் சீடனும் தனிமையில் இருக்கும்போது பொறாமை கொண்ட ஒருவன் கல்லால் அடித்தான். அந்த கல் பாபாவின் தலையில் பட்டது. தலையில் அடிபட்டவுடன் ரத்தம் கொட்டத் தொடங்கியது. அந்த கொடியவன் அத்தோடு நிற்காமல் மறுபடியும் ஒரு கல்லை எடுத்து அடித்தான். இதை கண்ட கோபால்ராவ் தேஷ்முக் எங்கே மறுபடியும் கல் பாபாவின் மீது பட்டுவிடுமோ என்று அஞ்சி பாபாவை மறைத்து முன்னால் வந்து நின்றார். அந்த கல் தேஷ்முக் மீது பட்டு ரத்தம் கொட்டத் தொடங்கியது. என்னால் தானே உங்களுக்கு தொந்தரவு உண்டாகிறது, அதனால் என்னை தனியே செல்ல அனுமதி கொடுங்கள் என்று குருவிடம் பாபா கேட்டார். இதை கேட்ட குரு மிகவும் மனம் கலங்கினார். அப்போது பாபா, மனம் வருத்தப்படாதே, உன்னால் உலகத்திற்கு பல நன்மைகள் உண்டாகப் போகின்றது. நானே விரைவில் இந்த பூமியை விட்டு நீங்கிச் செல்லப் போகிறவன். அதனால் இறையருளால் எனக்கு கிடைத்த சகல வரங்களையும் சக்திகளையும் உனக்கு தாரை வார்த்து தரப்போகிறேன் என்று கூறினார். அவர் அத்தோடு நிற்காமல் உடனே அதை நிறைவேற்றும் பொருட்டு அருகே இருந்த பசுவிடம் பாலை கறந்து வரும்படி கூறினார். குருவின் கட்டளை கேட்ட பாபா பசுவிடம் பாலை கறந்து தரும்படி பசுவின் சொந்தக்காரரை கேட்டார். ஐயா, இப்பசு மலட்டு பசு, இதுவரை கன்று ஈனவே இல்லை, ஆனபடியால் இது பால் கறக்காது என்று சொன்னான் பசுவுக்கு சொந்தக்காரன். இதை கேட்ட பாபா அவனையும் அவனது பசுவையும் குருவிடம் அழைத்துச் சென்றார். குரு பசுவின் மடியில் கை வைத்து தடவி கொடுத்தார். என்ன ஆச்சரியம்! மடியில் கை வைத்தவுடன் பால் அதிக அளவில் சுரந்து வந்தது. பாபா பாலை கொண்டு வந்து குருவிடம் கொடுத்தார். பாலை பெற்றுக்கொண்ட குரு, இன்று முதல் இந்த நொடி முதலே எமது எல்லா சக்திகளும் குரு கிருபையும் பரிபூரண மனநிறைவுடன் பாபாவிடம் கொடுக்கிறேன் என்று கூறி பாபாவிடம் பாலை கொடுத்தார். அதே சமயம் பாபாவை கல்லால் அடித்த கயவன் தரையில் வீழ்ந்து இறந்தான். இதைக் கண்ட அவனது தோழர்கள் குருவின் கால்களில் விழுந்து அவனை மன்னித்து உயிர் பிச்சை அளிக்கும்படி வேண்டினார்கள். இதை கேட்ட குரு இவ்வாறு சொன்னார், இனி எந்த சக்தியும் என்னிடம் இல்லை, எது ஆனாலும் பாபாவை வேண்டி கேட்டுக்கொள்ளுங்கள் என்றார். அவர்களும் பாபாவை வேண்டி வணங்கி நின்றனர். பாபாவும் அவர்களை கனிவுடன் பார்த்தார். கருணாமூர்த்தியான பாபா தனது குருநாதரின் காலடிப்பட்ட மண்ணை எடுத்து பிணமாக கிடந்தவன் மேல் தூவினார். என்ன அதிசயம்! இறந்து கிடந்த அவன் உயிர் பெற்று எழுந்தான். எழுந்தவன் அப்படியே நெடுஞ்சான் கிடையாக பாபாவின் கால்களில் விழுந்து தன்னை மன்னித்தருளும்படி வேண்டினான். கோபால் ராவ் தேஷ்முக் ஸ்ரீ வெங்கடேச பெருமானை வேண்டி தாம் முன்பே கூறியது போல தவஜோகம் செய்தார். தமது உயிர் பிரிவதற்கு முன்பாக பாபாவை மேற்கு திசையில் தேச சஞ்சாரம் செய்ய வேண்டினார். தமது குருவின் கட்டளைப்படி மேற்கு நோக்கி வந்து கொண்டிருந்த பாபா சீரடி கிராமத்தை அடைந்தார். பாபாவின் அருளாலும் கருணையாலும் சீடர்கள் பலர் உருவானார்கள். அப்படி பாபா குருவாக உருவாகி குருவருள் பெற்று சீரடியில் வாழ்ந்து வந்தார். பல ஆண்டுகள் ஒரு ஜோகியைப் போலவே வாழ்ந்த பாபா பிச்சை எடுத்தே சாப்பிட்டார். தனது மகிமையால் நோயுற்றவர்களின் நோயை குணமாக்கினார். பாபாவின் புகழ் சுற்று வட்டாரங்களில் பரவத் தொடங்கியது. பல ஞானிகள் வந்து பாபாவை சந்தித்தனர். அவர்கள் பாபாவின் தெய்வீக தன்மையை தாங்கள் அறிந்ததோடு அதை உலகிற்கும் எடுத்து கூறினர். பாபா தான் தங்கியிருந்த துவாரம் காமமாயி என்னும் பகுதியில் மசூதியில் விளக்கு ஏற்றி வைப்பார். இரு எண்ணெய் வியாபாரிகள் விளக்கிற்கான எண்ணெயை கொடுத்து வந்தனர். ஒரு நாள் பாபாவின் ஆற்றலை சோதிக்க எண்ணிய அவர்கள் எண்ணெய் தர மறுத்தனர். பாபா தண்ணீரை ஊற்றி விளக்குகள் எரித்தார். இந்நிகழ்ச்சியால் பாபாவின் புகழ் அப்பகுதி முழுவதும் பரவியது. பாபாவை தேடி பக்தர்கள் வரத் தொடங்கினர். ராதாகிருஷ்ணமாயி என்னும் பெண்மணி பாபாவின் இருப்பிடத்தை கவனித்து கொண்டதோடு உணவும் சமைத்து வந்தார். பாபாவை தேடி எத்தனை பக்தர்கள் வந்தாலும் அவர்கள் அனைவரும் வயிறார உண்ணும்படி அந்த உணவை பெருகச் செய்தார் பாபா. தெய்வீக ம மகிமை நிறைந்த பாபா குழந்தைகளிடம் குழந்தையாகவே நடந்து கொண்டார். சிரிக்கச் சிரிக்க பேசி குழந்தைகளை மகிழச் செய்தார். பாபா பஜனையையும் பாடல்களையும் விரும்பினார். பக்தர்களின் பஜனைகளையும் பாடல்களையும் பாடும்படி உற்சாகம் ஊட்டினார். சில வேளைகளில் பாடல்களுக்கு தக்கபடி பாபா நடனமாடினார். ஏழைகளின் துயரங்களைக் கண்டு மனம் பொறுக்காதவர் பாபா. ஒரு தாயைப் போல ஏழைகளிடம் நடந்து கொண்டார். தொழுநோயாளிகளின் மீது அவர் மிகுந்த இரக்கம் கொண்டிருந்தார். அவர்களது உடலில் உள்ள புண்களை தன் கையாலேயே கழுவி அவர்களுக்கு மருத்துவம் செய்தார். பாபா சாஸ்திரங்களையும் ஐயமறக் கற்று உணர்ந்திருந்தார். பகவத்கீதை, குரான் போன்றவற்றின் ஸ்லோகங்களுக்கு மிக அற்புதமான விளக்கங்களை அளித்து பண்டிதர்களை கூட வியப்படையச் செய்தார். பாபா மதங்களையும் கடந்து நின்றார். துவாரகமாயி மசூதியில் பாபா வீற்றிருந்தார். மக்கள் அவரை சாய் மகராஜ் என்று போற்றிக் கொண்டாடினர். பாபா மக்களுக்கு கூறிய பொதுவான உபதேசம் நிஷ்டா, நம்பிக்கையும் ஸ்பூரி பொறுமையும் ஆகும். தன்னை நாடி வந்த நோயாளிகளுக்கெல்லாம் ஊதி விபூதியையே பிரசம பிரசாதமாக தந்து அவர்களின் நோய்களையும் நீக்கியவர் பாபா. வாழ்வில் பொறுமையையும் தன்மீது நம்பிக்கை கொண்ட அன்பர்களுக்கு அவர் எப்போதும் துணை நிற்கின்றார். துவாரகா மாயியில் அன்று பாபாவால் மூடப்பட்ட நெருப்பு இன்றும் அணையாமல் இருக்கின்றது. அந்நெருப்பு குண்டத்திலிருந்து எடுக்கப்படும் ஊதியே இன்றும் பக்தர்களின் பிரசாதமாக விளங்குகிறது. பாபா தன் பொன்னுடலோடு இப்பூவுலகில் வாழ்ந்த காலத்தில் எண்ணிலடங்காத அற்புதங்களை புரிந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் நாள் தனது ஸ்தூல உடலை பிரிந்தார். உதி அளித்து உபதேசம் செய்து பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அருள் புரிந்த பாபா தான் கூறியபடியே தன் ஸ்தூல் உடலை மறைந்த பின்னும் இன்றும் அருள் புரிந்து வருகிறார். அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கும் பாவங்கள் நீங்க பெற்றவர்களுக்கும் சீரடி பாபாவை வழிபடும் பேறு கிடைக்கின்றது. உலகம் முழுவதும் இருந்து மக்கள் கூட்டம் சாய்பாபா இருக்கும் இடம் நோக்கி வருகின்றார்கள். உங்களுக்கு நான் கூறிய சாய்பாபாவின் வரலாறு பிடித்திருந்தால் அத்துடன் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.